இப்போ அதெல்லாம் கிடையாது. பசங்க வந்து தூக்கி போட்டு டப்புன்னு மொபைல் எடுத்துட்டு ரூம்குள்ளே போட்டு தாள் போட்டுக்கிறாங்க. இதுதான் நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் வீடுகளிலே நடந்து கொண்டிருக்கிறது. அப்பா வேலைக்கு போகிறாங்க, அம்மா வேலைக்கு போகிறாங்க, தாத்தா பாட்டியால் எந்திரிச்சு வந்து அவரை கண்ட்ரோ கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஃப்ரீ. அந்த ரூமுக்குள்ளே அவன் என்ன பார்க்குறான், என்ன போ என்ன நடக்குதுன்னு யாருக்கும் தெரியல. எப்படி அந்த குழந்தை வந்து ஒரு நல்ல குழந்தையா நல்ல ஒரு குடிமகனாக வெளியே வரப்போகிறான், அது யாராச்சும் யோசனை பண்ணுறோமா? நீங்கள் சினிமா தான் எல்லாத்தையும் கெடுக்குது. சினிமா விடுங்க, சினிமா தேட்டரில் போய் பார்த்தா தான் சினிமா. அதில் வர வைக்கிற வித்தையெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க பெரிய பெரிய ஹீரோக்களுக்கெல்லாம். வெறும் ஸ்லோ மோஷன்லேயே எடுப்பாங்க, டமால் டமால் டமால்னு மியூசிக் போடுவாங்க. இசை இல்லை, சத்தம். சத்தத்துக்கே நீங்கள் வந்து காசு கொடுக்க ரெடி ஆயிட்டீங்களே. நாங்கெல்லாம் சந்தத்துக்கு பாட்டு எழுதுன ஆளுங்க. நாங்களாம் சும்மா பாடலாசிரியர் ஆகல, சும்மா சினிமா எடுக்க வரல. நான் ஆரம்பத்திலிருந்து சொல்லுவேன், கம்பனை விட மிகச்சிறந்த சினிமாக்காரன் யாருமே கிடையாது. யாரு? கம்பன். கம்பன் அப்படித்தான் எழுதுவான். அவருடைய ஒவ்வொரு வரியும் சினிமாவில் நாங்கள் ஷார்ட் பை ஷார்ட் பிரித்து எழுதுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படி ஒவ்வொரு ஷார்ட்டும் அவன் கம்பனுடைய வரிகளில் நம்ம படமாக எடுக்கலாம். கம்பன் தான் மிகச்சிறந்த திரைக்கதை ஆசிரியர். கம்பனை தான் நாங்கள்லாம் காப்பி அடிச்சோன்னு சொல்கிறத விட உள்வாங்கினதுனால, எங்கள் அப்பா பாட்டன் வந்து கம்பனை படித்ததுனால, கம்பராமாயணத்தை பேசுனதுனால, அதெல்லாம் நம்ம ரத்தத்தில் ஊறி போனதுனால நான் இங்கே ஒரு ஷார்ட் வைக்கும்போது கம்பராமாயணத்தில் ஞாபகம் வருது எனக்கு. பம்பரம் விடுற இடுப்புக்கு ஒரு ஷார்ட் வைக்கணும்னா எனக்கு கம்பன் ஞாபகம் வருது. பொய்யோ எனும் இடையாளுடும் இளையானுடும் போனான். நான் அப்படி பார்க்கிறேன். அண்ணலும் நோக்கினாள், அவளும் நோக்கினாள். வாய் சொற்களால் எந்த பயனும் இல்லை, இதயங்களிடம் பெயர்ந்த நான். கம்பராமாயணம் தானே. அப்படியே போ லட்சுமி ராமன் வந்துட்டு இருந்தா சீதை பார்த்தா, சீதை டக்குன்னு த அப்படி பார்த்த உடனே ராமனு திடீர்னு ஏதோ ஒரு உணர்ச்சி வசத்தால் உந்தப்பட்டு அவளும் அவரும் பார்க்குறாரு. பார்த்தா இங்கிருந்து பாரதி ராஜா போட்ட மாதிரி தானா தானா ஒரு ஜூம் ஷாட்டு. அவனும் நோக்கினான், அங்கிருந்து ஒரு ஜூம் ஷாட்டு. இதே எங்களிடம் பெயர்ந்தன. அதை எப்படி எடுப்பீங்க? உட்டமா. இப்போதான் சிஜி வந்துருச்சல்ல, இந்த ஹார்ட் அப்படியே வெளியே வந்தது, இந்த இதயம் அங்கே போயிடுச்சு, அந்த இதயம் இங்கே வந்துடுச்சு, முடிஞ்சு போச்சா? இதை விட பெஸ்ட்டாக எவனா ஸ்கிரீன் பிளே எழுத முடியுமா? தண்டலை மயில்களாட தாமரை விளக்கம் தாங்க கொண்டல்கள் முழவின் ஏங்க. நீங்க அந்த பாட்டை ஃபுல்லா பாருங்க, கம்பனை படியுங்கள்.
அந்த நாட்டை வர்ணிக்கிறான். ஒவ்வொரு வர்ணிப்பும் ஒவ்வொரு ஷாட்டு. அழகான ஓடை, தாமரைகள் வந்து அப்படியே மலர்ந்தது, அப்படியே இருக்கு, அப்படியே அப்படியே வந்து தண்டலை மயில்கள் ஆடுறது, அது ஒரு ஷாட்டு. தாமரை விளக்கு விளக்கங்கள் விளக்குகள் மாதிரி அப்படி அப்படியே ஸ்ட்ரீட் லைட்ஸ் மாதிரி தாமரைகள், அது ஒரு ஷாட்டு. இது ஒரு இந்த மாதிரி ஒரு ஊருன்னு ஒரு லாங் ஷாட்டு இல்லையா? கம்பன் இல்லையா? இத்திரத்திறந்தேகின்ற போதினும் மெய்த்திருப்பதம் மேவென்ற போதினும் சித்திரத்தளர்ந்த செந்தாமரை ஒத்திருக்கும் முகத்தினை உண்ணுவாள். சீதை நினைச்சு பார்க்கறது போது அங்கே ஒரு சீனை போடுறான். நான் தமிழ் எழுத்தாளர் நிறைய பேர் இருக்கிறதுனால ஒரு சான்ஸ், எனக்கு தெரிஞ்ச விஷயத்தெல்லாம் இங்கே ஒரு பிட்டா போட்டு விட்டுருவோம். இல்லை என்னையும் ஒரு அறிவாளின்னு ஏற்றுக்கணும். இந்த கவிதையில் பார்த்தீங்கன்னா சீதை அசோகவனத்தில் சிந்திக்கிறான், தன் புருஷன் எந்த மாதிரி ஆளுன்னு, எப்பேற்பட்ட ஆளு. அவங்க அப்பா கூப்பிடுறா, ராமா நீ வா, நாளைக்கு உனக்கு பட்டாபிஷேகம். சீதை நின்றுருக்கான். ஒரு ஹாலு, அதாவது லொக்கேஷனில் கூட என்ன இருக்குன்றதை டிசைட் பண்ணுறாரு கம்பன். சாதாரண ஆள் இல்லை. அதனால தான் சொன்ன மிகச்சிறந்த திரைக்கதாசிரியர்னு. இந்த வீட்டை விட்டு இந்த இந்த நாளைக்கு நீ வந்து ராஜாவா பட்டமேற்க போகிறாய் அப்படின்னு சொன்னப்போ அப்படியே கேமரா அவருடைய மூஞ்சியை காட்டுது, யார் முகத்தை காட்டுகிறது. யாருடைய முகத்தை? ராமனுடைய முகத்தை. முகத்திலிருந்து அப்படியே கேமரா இப்படி பேன் ஆகுது. அங்கே ஒரு தாமரை பூ சித்திரத்தில் வளர்ந்த சாம தாமரையோட மிகப்பெரிய ஹோர்டிங் இருக்கு, பெயிண்டிங் ஒன்று இருக்கு. திருப்பி இன்னொரு நாள், அடுத்த நாள் காலையில், ராமா நீ பதிமூணு வருஷம் காட்டுக்கு போ அப்படின்னு சொன்னாங்க. அப்பவும் ராமனோட முகத்தை காட்டுறாரு. அதே மாதிரி ஒரு பேனிங் ஷாட்டு, அதே தாமரை போன்ற அதே முகம். இது என்ன சொல்றாருன்னா, காட்டுக்கு போன்னு சொன்னப்போ ராஜாவாக சொன்னப்போ ரெண்டப்போ ரெண்டு தட ரெண்டு உணர்வுகளையும் ஒரே மாதிரியாக வைத்திருந்தான். ரெண்டுமே அவனுக்கு ஒன்று தான். அது ஒரு பெரிய சந்தோஷத்தையும் காட்டல இதுல. அதனாலதான் அந்த இடத்துல அந்த பெயிண்டிங்கை கூட வச்சிருக்காரு கம்பன். புரியுதா உங்களுக்கு? இதை தான் நாங்கள் திங்க் பண்ணுவோம். நாளைக்கு இந்த இடத்துல வரும்போது இங்கே துப்பாக்கி இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடி சின்ன இங்கே ஒரு துப்பாக்கி தொங்க போட்டிருப்போம். அதுக்கு அடுத்த நாள் வில்லன் வரும்போது டக்குன்னு அந்த துப்பாக்கி எடுத்தால் தான் ஓ இந்த இடத்துல துப்பாக்கி இருக்குன்னு தெரியும். புரியுதா? அந்த மாதிரி அந்த தாமரை என்கிற அந்த ஹோர்டிங்கை அங்கே மாட்டி வச்சது கம்பன். ஸோ அவர் என்ன பண்ண, ஒரு ஸ்டெப் மேலே போய் ஸ்க்ரீன் பிளேல இந்த இடத்துல இந்த போர்டில் தாமரை இருக்கணும். சித்திரத்தில் அடர்ந்த செந்தாமரை தான் வாடாத முகம் கொண்ட ராமனுக்கு அடையாளம். இவ்வளவு அழகா பண்ணியிருக்கான் பாருங்க. பெய்யோ நொலி தன்மேனியின் விரிசோதியின் மறைய பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான்.
ராமர் காட்டுக்கு போடான்ட்டான். போயிட்டு இருக்கும்போது அப்படியே ட்ராலியில் போகுது. நான் எப்பவுமே ட்ராலியை வச்சு ஷாட் எடுப்பேன். ஒரு ட்ராலியில் அப்படியே ட்ராலியில் என்ன ஷாட் முதல்ல போடணும்? வெய்யோன் ஒளி, அப்படியே ஒரு சூரியன், பிரகாசமான சூரியனுடைய ஒளி அப்படியே ஓப்பன் ஆயிட்டு வருது சூரியன். டக்குன்னு கட்டினா இங்கே அடுத்தது ராமன் மேலே ஒரு ஷாட்டு. ராமன் இப்படி நடந்து போகிறான். நான் போர் அடிக்கிறேன்னா ராமன் வந்து அப்படியே போயிட்டு இருக்கார். ராமனுடைய தேகத்திலிருந்து வருகிற ஒளி கீற்று, அவர் ராமன் தேகத்தினுடைய பிரகாசம். இந்த பிரகாசத்துக்கு முன்னாடி நம்ம எதுக்குடான்னு சொல்லிட்டு அடுத்த ஷாட்ல வந்து அந்த சூரியன் மறைஞ்சிடறான் மேகத்துல. ராமன் இருக்கும்போது நம்ம தேவையில்லைன்னு. இந்த நாலு ஷாட், வெய்யோனொலி தன்மேனியின் விரிசோதியின் மறைய, இந்த நாலு ஷாட்டையும் நாலு வரி நாலு வார்த்தைகள்ல கம்பன் அடக்கி இருக்கிறான். அதுக்கு அடுத்ததுதான் நம்ம பிரச்சனை. பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான். டக்குன்னு ஒரு ஷாட்டு கட் பண்ண ஒரு இருக்கா இல்லையா, யோ என்னையா இது, இது இடுப்பா இல்லையா அப்படின்ற அளவுக்கு ஒரு ஒரு அழகான இடுப்பை காட்டுறோம். அதுக்கு சொந்தக்காரியான சீதையின் முகத்தை காட்டுகிறோம். க்ளோஸ்அப்பு, இதுக்கு ஒரு க்ளோஸ்அப்பு. இளையானோடும் போடான். இளையான தம்பிக்கு எப்பவுமே எந்த ஹீரோவுக்கும் தம்பிக்கு மரியாதை இல்லை இல்லையா, அதே மாதிரி ராமனும் தம்பியுடன் போனான் அப்படின்றது ஒரு லாங் ஷாட். எவ்வளவு அழகா எடுத்திருக்கான் பார்த்தீங்களா? நம்ம இப்படி தான் ஒவ்வொரு சீனையும் எழுதுவோம். ரஜினி அப்படி வந்து நின்னாரு, கீழே இருந்து மேலே ஏறினாரு. அப்படி வரும்போது ஜம்மான் கால் அடி, இப்படி எல்லாம் நாங்கள் போய் இப்போ எப்படி எழுதுவோமோ அதை அப்படியே கம்பராமாயணத்தில் கம்பர் எழுதிட்டாருன்னு சொல்ல வரேன். ஸோ அந்த இலக்கிய தாக்கங்கள் எல்லாம் இருக்கின்ற படங்கள் எல்லாம் சிறப்பான படங்களாக இருந்தது. இன்னைக்கு மிலிட்ரி, ஹெலிகாப்டரு, பீரங்கி, அது புதுசு புதுசாக என்னது ராக்கெட் லான்ச்சரு, அந்த மாதிரி வச்சுட்டு தான் இன்னைக்கு படம் எடுத்தால் நீங்கள் பார்க்குறீங்க. உங்களுக்கு படம் பார்க்க வைக்கணும்னா நாங்கள் ராக்கெட் லான்ச்சரை வச்சு தான் படம் எடுக்க வேண்டியதாக இருக்குது. நல்ல கவிதைத்தனமான படங்களை எப்படி எடுக்க முடியும்? எங்களை ஏங்க நீங்கள் சிக்கலுக்கு ஆளாக்குறீங்க தமிழக மக்களே? நான் உங்களை தான் கேட்குறேன். அது எது எதுக்கு அந்த ராக்கெட்டை விடுறான், எதுக்கு இத்தனை பேர் சாகுறாங்கன்னு கேள்வியும் கேட்கறது கிடையாது. உடனே கை தட்டுறீங்க. அந்த ராக்கெட் லாஞ்சரை தூக்கி போட்டு இப்படி டர்ன் பண்ணுறா கை தட்டுறீங்க. உலகத்திலேயே எந்த ஒரு நடிப்பும் இல்லாமல் சும்மா திரும்புகிற ஷாட்டுக்கெல்லாம் கை தட்டுற மாதிரி உங்கள் ரசனை மிக மிக அற்புதமான லெவலில் கெட்டு போய் கிடக்குது.
நம்ம இந்த கம்பெனியெல்லாம் நான் இவ்வளோ வருஷம் பேசுனதே இல்லை. இல்லை, நான் உள்வாங்கின விஷயத்தை வெளியவே சொல்லப்படாதுன்னு. இப்போ வெளியே சொன்னாலும் வேல்யூ இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு, அதனால வெளியே சொல்லிட்டு இதை பற்றி யாரும் ஒன்றும் பெருசாக பேச மாட்டாங்க. அண்ணா அவர் வந்து நின்று டர்ன் பண்ணினாரு, உட்காந்துட்டாருன்னு சேர்ல. அதுக்கு என்ன விசிலுன்னு, என்ன மியூசிக்குன்னு, அதோட முடிஞ்சு போச்சு. ம் எப்படி என்ன என்ன சூப்பரான விஷயங்கள்லாம் இருக்கு. அதெல்லாம் இலக்கியத்தை பற்றி அண்ணனெல்லாம் கூப்பிட்டு ஒரு நாள் ஃபுல்லாக பேச சொல்லலாம். அண்ணன் கிருஷ்ணன் அவர்கள் அவருடைய அவருடைய அறிவுத்திறன் அந்த மாதிரி. ஸோ அவரெல்லாம் வந்த இந்த விழாவில் என்னையும் சேர்த்து அழைத்தமைக்கு எனது நண்பர்களுக்கு இது ஒரு இப்படி ஒரு விழா எல்லாம் தேவையா அப்படின்ற மாதிரி எனக்கு இருந்தது. ஏன்னா இன்னைக்கு ஒரு நாள் தான் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தோம். நாங்கள் டெய்லி இந்த ஆடியோ ரிலீஸ்னு நானும் பேரரசும் வந்துடுவோம். இன்னைக்கு ஒரு நாள் ஒரு நாளாவது கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துக்கலாமான்னு அவர் ரெண்டு மூணு தடவை கூப்பிட்டாரு. சரி, மகாத்மா அது ஒரு மேட்ரு. இன்னைக்கு மகாத்மா அவருடைய தியாகத்துக்கு இணையாக எந்த தியாகமும் இருக்க முடியாது. இந்த இன்னைக்கு நம்மெல்லாம் சுதந்திரமாக இயங்கிட்டு இருக்கோம், சுதந்திரமாக நான் இப்போ உட்கார்ந்து பேசிகிட்டு இருக்கோம், எல்லாரை பற்றியும் கலாய்க்கிறோம், நம்மளை பற்றியும் பின்னாடி கலாய்க்கிறாங்க, அது வேற விஷயம். இவர் என்ன என் சின்ன கவுண்டர்லாம் படம் எடுத்துட்டாருன்னு அது ஒரு குரூப் சுற்றிட்டு இருக்காங்க. கலாய்க்கிறது, மறு கலாய்ப்பு, இதெல்லாம் வந்து ஓகே, இதுதான் வாழ்க்கைன்னு நினச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு உண்மையாகவே சொல்கிறேன், பிற நாடுகளெல்லாம் நான் சென்று வந்த பிறகு நம்ம நாடு எவ்வளவோ பெட்டருங்க. அவ்வளவு சகிப்புத்தன்மை நம் மக்களுக்கு இருப்பதெல்லாம் சகிப்புத்தன்மை.